தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி ராதிகாவின் சுப ஆசீர்வாத நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி, சங்கராச்சாரியார்கள், அரசியல் தலைவர்கள் உட்பட ஏராளமான விஐபிகள் கலந்து கொண்டனர். ஜியோ வேர்ல்ட் கன்வென்ஷன் மையத்தில் ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் நேற்று பிரம்மாண்டமாக திருமணம் நடைபெற்ற நிலையில் அதன் பிறகான சுப ஆசீர்வாத நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, மூத்த அரசியல் தலைவர்கள் கமல்நாத், சரத்பவார் ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்களுடன் ஆன்மீக தலைவர்களான துவாரகா மற்றும் ஜோதிர்மட சங்கராச்சாரியார்கள் கலந்து கொண்டு மணமக்களை ஆசிர்வதித்தனர்.
ஆனந்த் அம்பானியின் திருமண தினத்தையொட்டி சுப ஆசீர்வாத நிகழ்ச்சியில் கிரிக்கெட் ஜாம்பவான்கள் சச்சின், தோனி ஆகியோர் கலந்து கொண்டனர். திருமணத்திற்கு பிறகான நிகழ்ச்சிகளில் ஏராளமான பிரபலங்கள் கலந்து கொள்ளும் சூழலில் பிரபல விளையாட்டு வீரர்களான சச்சின், தோனி, பும்ரா, சூரியகுமார் யாதவ் கலந்து கொண்டனர். இதேபோல் சானியா மிர்சா, கே எல் ராகுல் உள்ளிட்டோரும் விழாவில் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.